லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனி பட்சித்தாய் பிரானோட அருணாச்சலா, ஏனிந்த உறக்கம் என்ன இழுக்க எதுவோ உனக்கு அருணாச்சலா, சையனத்தல்லி செய்வினை சுடுமலா உய்வகேதிரி அருணாச்சலா, சேராய நின்மை நீராயுருகி கண் நீரால் கழுவின் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து ரமணருடைய டிவோட்டிஸ்ல ஆந்திராலேருந்து வந்த சலம் சௌரிஸ் அப்பா பொண்ணு இவாளை பத்தி பார்க்கலாம். இந்த சலம் சௌரிஸோட ரமண மகரிஷி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பவர் ஆஃப் பிரசன்ஸ்ல டேவிட் காட்மன் எழுதியிருக்கார். சலம் அப்படிங்கிறவர் ஆந்திர பிரதேஷ்ல ஒரு ஃபேமஸ் ஆத்தர், கம்யூனிஸ்ட் ஐடியாஸை வந்து எம்ப்ரேஸ் பண்ணவர், கிட்டத்தட்ட ஏத்திஸ்டிக்கா இருந்தவர். அவர் தான் ரமண மகரிஷிட்ட வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆறார். அவர் வந்து ஒரு கான்ட்ராவர்சி நாவல்ஸ்லாம், அதாவது ஏதோ மைதானம் அப்படிங்கிற பேர்ல எல்லாம் எழுதியிருக்கார் தெலுங்குல. இன்னைக்கும் வந்து சலம் அப்படின்னா தெலுங்குல வந்து ஒரு ஃபேமஸ் நேம் அந்த ஆத்தர். ஆனா அவர் வந்து ரமணர் டிவோட்டியா எப்படி மாறினார், அவ டாட்டர் சௌரிஸ் அவ எப்படி ரமணர் டிவோட்டியா மாறினான்னு பார்க்கலாம். 1935 டைம் பீரியட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சலம் வந்து அவரோட ஃப்ரெண்டு தீக்ஷருன்னு ஒரு ஃப்ரெண்டு அவரோட சேர்ந்து ரமணாசிரமத்துக்கு வரார். ரமணாசிரமத்துக்கு வரும்பொழுதே வந்து ரமணர்கிட்ட நான் வணங்க மாட்டேன், நமஸ்காரம்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்றார். சரி நீ வந்து என்னோட வா கெஸ்டா இரு 3 நாள் அப்படின்னு சொல்லித்தான் தீக்ஷுலு கூட்டின்னு வர்றார். 2 நாள் அப்படியே இருக்கார். அங்க இருக்கும் பொழுதே சலமுக்கு வந்து போகணும் போகணும், இந்த இடத்த விட்டு போகணும், இங்க எதுக்கு திருப்பி திருப்பி இருக்க அப்படின்னு தான் அவ ஃப்ரெண்ட்டை சொல்லிகிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் 3வது நாள் வந்து அன்னைக்கு சாயந்தரம் அவருக்கு ட்ரெயின். காலம்பரை என்ன ஆகுது அப்படின்னாக்க, இப்ப இருக்கிற நம்ம ஸ்கந்தாசிரமம் பேக் சைடு இருக்கே, பகவான் எப்பவுமே ஹில்ஸ்ல ஒரு ட்ரோல் போயிட்டு வருவார், மேலே போயிட்டு வருவார் ஒரு வாக். அது வந்து பகவான் போயிருக்கார். போயிட்டு அவர் வந்து ஹில்ஸ்ல இறங்கி வந்துட்டு இருக்கார் ரமண பகவான். அப்போ வந்து ஒரு குரூப் ஆஃப் டிவோட்டிஸ் பேசின்னு இருக்கா. அதுல வந்து சலம் வந்து சிகரெட் பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்கார். ஸ்மோக்கிங், இவர் ஸ்மோக்கிங். அதாவது அது கிரவுண்ட், அது ஆசிரமம் பேக் சைடு. இது நான் எது சொல்றேன்னா ஸ்கந்தாசிரமம் அந்த இப்போ படியெல்லாம் இருக்கே அங்கே US somewhere around that area. Unexpectedly பகவான் வந்து அப்படியே இறங்கி வரார். அப்போ வந்து என்ன அப்படின்னாக்க, பகவான் இறங்கி வரும்போது எல்லாரும் கும்பலா இருக்க உடனே கொஞ்சம் வழி விடுறா. ஏன்னா குரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மரியாதையா வழி விடுறா. சலம் மாத்திரம் நகரவே இல்லை. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், அவருக்கு வந்து நிஜமாவே ஸ்பேஸ் இருக்கு கொஞ்சம், இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே நின்றுட்டு இருக்கார். பகவானுக்கு முன்னாடி இப்படி அவமரியாதையா நிக்கிறது வந்து தீக்ஷுலுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா ஆயிடுறது. பிடிச்சி இழுக்கிறார். அப்பவும் வந்து அவர் அப்படியே நின்றுட்டு இருக்கார். பிடிச்சி இழுக்கும் போது இன்னொரு தடவை பிடிச்சி இழுக்கும் போது இந்த கமோஷன்ல வந்து கொஞ்சம் அப்படி பகவான் போனவர் திரும்பி பார்க்கிறார் என்னன்னு. அப்போ வந்து சலம் அப்படி பார்த்து பகவான் ஒரு ஸ்மைல் பண்றார். அந்த ஸ்மைல் பண்ண உடனே சலமுக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக் போன மாதிரி இருக்கு, உடம்பு முழுக்க ஒரு இம்பாக்ட் வருது. அதுக்கப்புறம் பஸ்ல ட்ரெயின்ல ஏறினதுக்கு அப்புறமே ரமண மகரிஷியோட தாட்ஸ் வந்து திருவண்ணாமலை ஸ்டேஷன்ல ஏறினதுக்கு அப்புறமே ரமண மகரிஷியோட தாட்ஸ் திருப்பி திருப்பி வருது. அதுக்கப்புறம் போய் தன்னோட ஃபேமிலியில வந்து இதை பகிர்றார், ரமண மகரிஷியோட அனுபவம், அவரோட டீச்சிங்ஸ் எல்லாம். அது வந்து அவ பையனுக்கு வந்து அட்ராக்ட் ஆகல, ஆனா பொண்ணு சௌரிஸ்க்கு அட்ராக்ட் ஆகுது. அதனால அடுத்த வருஷம் 1936ல வந்து அவ 2 பேரும் வந்து திருப்பி கிளம்பி ரமணாசிரமத்துக்கு வரா. இவ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி கம்யூனிஸ்ட் ஐடியாஸ்ல வந்து இந்த சலம் இருந்ததுனால அவர் வந்து even though he was a Brahmin, அவர் சந்தியாவந்தனம் பண்றதில்ல, வேதம்லாம் வந்து கேட்கறது கிடையாது, நமஸ்காரம் பண்ற இந்த ட்ரெடிஷன்லாம் இல்லாமல் ஸ்பூன் ஃபோர்க் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு வெஜிடேரியனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாடர்ன் வெஸ்டர்னர் மாதிரி இருந்திருக்கா. அதனால வந்து ஒரு தடவை வந்து சௌரிஸ் வந்து வெளியில கிரவுண்ட்ல உட்காந்துட்டு இருக்கும் பொழுது ரமண மகரிஷி வந்து அந்த அந்த வெல் கிட்ட வந்து உட்காந்து வேத பாடசாலை கேட்பார். இப்ப இருக்க கிணறு, அது பக்கத்துல சோஃபா போடுவா, அங்க பகவான் வந்து உட்காந்து கேட்பார். அப்போ இந்த பொண்ணு வந்து காலை அப்படி சப்பலாம் அப்படி நம்ம உட்காந்துக்கிறோமே பத்மாசனத்துல, அப்படி உட்காராம அப்படி காலை நீட்டி இப்படி வெஸ்டர்னர் மாதிரி உட்காந்துட்டு இருந்தோம்னா அவ அட்டண்டன்ஸ் வந்து அவரை திட்டி எழுதுங்கோ எழுதுங்கோன்னு சொல்றா. அப்போ சௌரிஸ்க்கு வந்து அது வந்து அஃபெண்ட் ஆயிடுறது, இனிமே ரமணாசிரமத்துக்கே வரக்கூடாதுன்னு சலமும் சௌரிஸும் முடிவு பண்றா. அதுக்கப்புறம் கிளம்பி போறா. கிளம்பி போயிட்டு ட்ரெயின்ல ஏறணும்னே சௌரிஸ்க்கு வந்து திருப்பி வந்து இங்க ரமணாசிரமத்துக்கு வரணும், ரமண பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற அனுபவம் வருது. திருப்பி அந்த ஆசை வருது. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, இந்த ஆசைக்கு காரணம் இந்த என்ன ரீசன்னா, சௌரிஸ் வந்து என்னதான் அந்த அட்டண்டன்ஸ் அப்படி திட்டினாலும் கடைசி நாள் வந்து, அதாவது இது செகண்ட் ட்ரிப்ல சொல்றேன், இந்த மூணாவது ட்ரிப்ல சௌரிஸை வந்து என்னதான் அட்டண்டன்ஸ் திட்டி பண்ணி அவளுக்கு வந்து அவளுக்கு பிடிக்காம போனாலும் இது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, சௌரிஸ்க்கு வந்து இந்த 3 நாள்ல வந்து பகவானோட சன்னதியில உட்கார்ந்த உடனே ஒரு சமாதி அனுபவம் ஏற்படுறது. அப்போ வந்து சமாதி அனுபவம் ஏற்பட்டு இதுக்கு வரையும் அனுபவிக்காத அந்த ஆத்ம தேஜஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா அனுபவிக்கிறதுனால திருப்பி நம்ம வந்து வரணும் அப்படிங்கிறது சௌரிஸ்க்கு தோன்றது. இப்படியே நாட்கள் கடந்து போய் அப்பப்போ வரா ரமண பகவான்கிட்ட வந்து எதுவும் அவ வந்து கேட்டதா தெரியல. அப்போ வந்து சலம் வந்து அவரோட ஃப்ரெண்டு, இவர் மூணாவது ட்ரிப் வரும்பொழுது கோரான்னு ஒரு ஃப்ரெண்டு வரார். அவர் வந்து ரமணாசிரமத்துல இப்படி இருக்கு இப்படி இருக்கு, மணி ஸ்கேண்டல் பண்றா இது பண்றா அப்படின்லாம் வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றா இவர்கிட்ட வந்து. அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல இங்க நடக்கிற மாதிரி, people give money on their own account. Anyway Ramana Maharishi வந்து அன்கமிட்டடா இருக்கார். எஸ், ஆசிரமம் வந்து கும்பாபிஷேகம் கட்டுறதுக்கு டொனேஷன்ஸ் கேட்டாதான், ஆனா அதுக்காக பகவான் வந்து அதுல வந்து பற்று இல்லாம அவரு மணியே ஹேண்டில் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி தான் அப்படி இருந்தார். அப்படி ஒன்றும் மற்ற இடத்துல எல்லாம் இது பண்ற போது அன்யூஷுவலி இங்க ஒன்றும் ஸ்கேண்டல்லாம் நடக்கலன்னு அவர் ஃப்ரெண்டை கண்டிக்கிறார் கோராவை. ஸோ அதான் சலம் சொல்றாரு, முதல் ட்ரிப்ல வந்து நான் பாட்டுக்கு ஸ்மோக் பண்ணிட்டு தீக்ஷுலுவோட சும்மா வந்தவன், தேர்ட் ட்ரிப்ல வந்து I found myself defending Ramanasramam. இன்னொரு என்ன மாதிரி கம்யூனிஸ்ட் ஐடியா இருக்கிற இன்னொருத்தர் வந்து பேசும்போது I found my self டிஃபெண்டிங்னு. அப்பதான் வந்து அவரோட ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம ஆயிருக்கோம் இந்த 3 வருஷத்துல அப்படிங்கிறதுல அவ வந்து ஆன்மீகத்துல ரொம்ப வந்துடுறா. இதுக்கு நடுவுல என்ன ஆகுது அப்படின்னாக்க, இவ 3-4 ட்ரிப் 1940s வரையும் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப் 10 வருஷத்துக்கு அவளால வந்து வர முடியல. ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் அப்படியே வாழ்க்கை வந்து அலக்கழிக்கிறது இங்கேயும் அங்கேயும். அப்போ அந்த 10 வருஷத்துல வந்து ரமண பகவானை தான் அவ வந்து நம்பி இருக்கா, சலம் சௌரிஸ் எல்லாரும். அப்போ ஒரு தடவை என்ன டிசைட் பண்றான்னா, 1950ல அவளுக்கு பகவானோட ஹெல்த் அப்டேட்ஸும் வந்துட்டே இருக்கு. பகவானால முடியல, சக்கரமா இருக்கு, கையில எவ்வளவு நாள் இருப்பாருன்னு தெரியல, இப்படிலாம் இன்ஃபர்மேஷன் வருது. ஆனாலும் அவ வந்து என்ன பண்றா, இதான் ஆச்சரியம், அவளோட பக்தியும் கமிட்மெண்ட் டிட்டர்மினேஷனை பாருங்க. சலம் சௌரிஸ் அவ 2 பேரும் வந்து எல்லாத்தையும் வைண்ட் அப் பண்ணிட்டு இருக்கிற சேவிங்ஸ் போரும்னு தீர்மானம் பண்ணிட்டு 1950ஸ்ல ரமண மகரிஷி சமாதி ஆகிறதுக்கு பகவானுக்கு ரொம்ப முடியல. அப்பெல்லாம் ஒரு மார்ச் மாசம் யுகாதிக்கு அப்புறம் பரப்பிட்டு இங்கே வந்துடுறா. அப்போ மற்ற டிவோட்டிஸ்லாம் பார்த்துட்டு இவாளை பார்த்துட்டு என்ன இப்படி மூட்டை முடிச்சுலாம் வந்து பர்மனெண்ட்டாக இருக்க போற மாதிரி வந்து வீடெல்லாம் தேடிட்டு இருக்கே, ரமண மகரிஷி ஹெல்த் இப்படி இருக்கு, குருநாத்தா வந்து எவ்வளோ நாள் இருப்பான்னு தெரியல, நீங்க வந்து பார்த்துட்டு போவே நினைச்சா இப்படி ஒரு டெசிஷன் எடுத்திருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது எங்களுக்கு வேற கதி கிடையாது, பகவான் வந்து ஏற்கனவே வித் பாடி வித்தவுட் பாடி பகவான் எங்களுக்கு ஒண்ணுதான், அருணாச்சலம் எங்களுக்கு ஒண்ணுதான், அந்த மலையில தான் அருணாச்சல ரமணனா தான் அவர் இருக்க போறார். அந்த மலை இருக்கே, அந்த மலையில தானே ரமணரா வந்தது அந்த மலை தானே, அப்ப அந்த மலை அப்படியே தானே இருக்கு, அருணாச்சலமா ரமணர் எங்க போயிட போறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவ வந்திருக்கா. அதனால வந்து அந்த அட்வைஸ் எல்லாம் புறந்துட்டு அவ அங்கேயே வந்து வீடு பாத்துக்கிறா. சொன்ன மாதிரியே வந்து 15 நாள்லயே வந்து பகவான் மகாநிர்வாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லா டிவோட்டிஸும் அங்கேருந்து வந்து பிரிஞ்சு போயிடுறான். ஆனாலும் where can I go, I am here, நான் எங்க போவேன் போவேன் போறேங்கிறாளே, நான் எங்க போக முடியும், நான் இங்கதான் இருக்கேன்னு ரமணர் சொன்னார் இல்லையா கடைசியில. அந்த வார்த்தைகளை வந்து சலமும் சரி சௌரிசும் சரி ரொம்ப மனசுல எடுத்துட்டு தியானம் பண்றா. சமாதி, ரமண பகவானோட சமாதியில உட்கார்ந்துட்டு மணிக்கணக்கா சலம் தியானம் பண்றார். அப்ப சலம் தன்னோட அனுபவத்தை சொல்றார். என்டையர் ரமண நகரே காலியாயிடுது. ரமண பகவான் போனதுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் நீங்க வந்து ரமண பகவான சரீரம்னு நினைச்சிட்டு இருந்தேன், சர்வவியாபியா இருக்கிற குருநாத்தா வந்து எப்பவுமே இருக்கிற பொருளாச்சே, அந்த ரமண பகவானை வந்து சரீரமாவா எடுத்துட்டு இருந்தேன் இவர் ஆச்சரியப்படுறா. நிறைய டிவோட்டிஸ் காலி பண்ணி போயிடுறா, ரமண நகரே காலி ஆயிடுறது. ரமணாசிரமமும் ஒரு டார்க் பீரியடு போச்சு. TN Venkatraman மாமாவோட டைம் பீரியட்ல டார்க் பீரியட் போச்சு. கணேசன் அண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ரிவைவ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கு. சின்ன சுவாமிகளும் 1953ல போயிடுறாரு. ஸோ அந்த கமிட்மெண்ட்டோட அங்கேயே அவ தங்கியிருக்கா. அப்படி இருக்கும்பொழுது சலம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. இதுக்கு நடுவுல சௌரிஸ்க்கு வந்து சிவபெருமான் தரிசனம் கொடுக்குறார். அருணாச்சலத்துல வந்து சிவபெருமானோட விஷன்ஸ் வருது. அப்போ வந்து இவா தியானம் பண்ணிட்டு ரமண பகவானோட டீச்சிங்ல விஷன்ஸ்லாம் வந்தா யாருக்கு வந்ததுன்னு கண்டுபிடின்னு தானே ரமணர் சொல்லியிருக்காரு. அந்த இதை ஃபாலோ பண்றா மெத்தட சௌரிஸ். அப்போ வந்து பகவான் ஒரு தடவை வந்து ட்ரீம்ல வரார். அதுக்கப்புறம் ஈஸ்வரன் விஷன்ல வந்து நான் அவனோட மைண்ட் கிரியேட் பண்ணதுல நான் நிஜமாவே சத்தியமா வந்திருக்கேன், உன் மூலமா அந்த லோகத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. உன்னை நம்புறவாள்லாம் நீ ஈஸ்வர தரிசனம் டெய்லி பார்த்துட்டு இருக்கேங்கிறத நம்புறவாள்லாம் நல்ல கதியை அடைவா, அவளோட ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் ஈஸ்வரன் ஆன நான் அனுகிரகம் பண்றேன்னு சொல்றார். முதல் தடவை சொல்லும் பொழுது இல்ல நான் ரமணரை விடமாட்டேன்னு சொல்றா. அடுத்த நாள் ரமண பகவானே வந்து நான் எங்கேயும் போகல, do what your father says, Arunachala says. அருணாச்சலர் வந்து சொன்னது கரெக்ட் தான், இது மைண்டால கிரியேட் பண்ணதில்ல, சத்தியமான அருணாச்சலம் தான் உனக்கு தரிசனம் கொடுத்துருக்கார் சிவபெருமான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பியூட்டிஃபுல் தர்ஷன் சௌரிஸ்க்கு மனசுல பதிஞ்சிடுறது. அதுலேருந்து வந்து ஒரு அருள்வாக்கு மாதிரியான ஒரு டிரான்ஸ் ஸ்டேட்ல நிறைய பேர் சௌரிஸ்ட வரும்பொழுது அவளுக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகிறதுனால சௌரிஸ்மா அப்படின்னு பின்னால வந்து வழங்கப்படுறான். அந்த சௌரிஸ்மா வந்து இங்கதான் இருந்துட்டு இருக்கா. அதாவது சலம் போற வரையும் திருவண்ணாமலையில தான் வாசம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப என்னன்னாக்க ஒரு தடவை வந்து ஆனந்தமயிமா வந்து வரா. ஆனந்தமயிமா வந்து ரமணர் சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் வரா. அப்போ வந்து இந்த சௌரிஸ்க்கு வந்து நிறைய விஷன்ஸ் வரும். இதுல ஒரு தடவை என்ன ஆயிடுறதுன்னா, சௌரிஸ் ஃபார் சம் ரீசன் வந்து ரமணாசிரமத்துக்கு என்ட்ரன்ஸ்குள்ள போகாம வெளியில இருந்துட்டே தியானம் பண்றது, ரமண நகர்ல இருந்துட்டே தியானம் பண்றது, ஸ்கந்தராசிரமம் அருணாச்சலம் போறது, அருணாச்சல மலையே பார்த்துட்டு இருக்கிறது, இப்படியான சாதனையை பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி இருக்கிறச்ச வந்து ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஆனந்தமயிமா வரும்பொழுதோ ஆனந்தமயிமாவை தரிசனம் பண்ணணும்னு ஆசை. நம்மளும் இங்க தங்கி இருக்கோம் வெளியில ரமணா நகர்ல, ரமணாசிரமத்துக்குள்ள நம்ம போறது இல்லை. இப்போ ஏன் போறது இல்லைன்னு அது ஈஸ்வரனோட கமாண்ட் அப்படின்னு தான் சௌரிஸ்மா சொல்றா. என்னன்னு புரியல. அது ஒரு அதெல்லாம் ஆச்சரியமான பக்தி. இப்ப அண்ணாமலை சுவாமி எப்படி ரமணாசிரமத்துக்கு ரமண பகவான் போனதுக்கே வராம இருந்தார், ஏன்னா குருவோட ஆங்கியம் அப்படி. அந்த மாதிரி இவாளும் வந்து ஒரு ஸ்டேட்ல இருந்திருக்கா, நம்மளால புரிஞ்சுக்க முடியாது அதெல்லாம். ஸோ வந்து சௌரிஸ் வந்து நினைச்சுக்கிறா, அப்பவும் ஆனந்தமயமா வராலே நம்மளால ஆனந்தமயமாவை பார்க்க முடியலையே, நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி அவ வந்து ரொம்ப வருத்தப்படுறான். யாரு? சௌரிஸ்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஈஸ்வரன் வந்து விஷன்ல திருப்பி வரார். ட்ரீம்ஸ்ல இல்லை, நிஜமாவே பிரத்யட்சமா ஈஸ்வரன் வரார். அவருக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் ஃபார்மா குடுமி தேவர் வரார். நெற்றிக் கண்ணோடு மூன்று கண்ணோட நீலகண்டனா ருத்ராட்சம் கண்டிகை அணிஞ்சு நாகாபரணரா சிவபெருமான் எப்படி சாரதாமாக்கு அருணாச்சலத்தை தரிசனம் கொடுத்தாரோ அதே மாதிரியே தான் வந்து சௌரிஸ்மாக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து ஈஸ்வரன் வந்து சொல்றாரு, ஆனந்தமயமாவை அவ ரமணாசிரமத்துக்குள்ள வரும்போது நீ ஹிருதயத்துல ஃபீல் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆனந்தமயமா அப்படி ரமணாசிரமத்துக்குள்ள என்டர் ஆகும்போது சௌரிஸோட ஹிருதயத்துல ஜங் ஜங் ஜங்னு அந்த நடக்கிறதும் அந்த பிரசன்ஸும் ஃபீல் ஆகுது. அது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஆன்மீக அனுபவம். இப்படியே இருந்துட்டு இருக்கா. அப்போ வந்து ஜில்லேல முடியம்மா, அதாவது ஆந்திர பிரதேஷ்ல இருக்கா இல்லையா ஜில்லேல முடியம்மா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அனுசுயா தேவின்னு. அவளும் 2 வயசுல இருந்தே யோகியா இருந்தவா, பெரிய யோகினியா இருந்தவா. ஜில்லேல முடி அப்படிங்கிறது வந்து ஆந்திர பிரதேஷ்ல ஒரு வில்லேஜ். அவ பேர் அனுசுயா தேவி. அவளோட பொண்ணும் பெரிய யோகினியா இருந்தவா, ஹைமாவதி அப்படின்னு. அந்த ஜில்லேல முடியம்மா பார்க்க வரா. அப்போ வந்து எங்களை பார்க்கறதுக்காக வந்தேலான்னு சொல்லி சலம் வந்து கண்ணீர் சிந்துறார். நான் பாதி லைஃபை வந்து நாஸ்திகனா கம்யூனிஸ்ட் வாதியா கழிச்சுட்டேன், அருணாச்சலத்துல வந்துதான் எனக்கு சத்கதி கிடைச்சது, என்ன பார்க்கறதுக்காக அருணாச்சலம் வரையும் வந்தேலான்னு. அப்போ ஜில்லேல முடியம்மா ஆசீர்வாதம் பண்றா சலமையும் சௌரிசையும். அதுக்கப்புறம் வந்து சலம் செத்து போனதுக்கு அப்புறம் வந்து இவா வந்து என்ன பண்றாங்க, சௌரிஸ்மா வந்து அதுக்குள்ள சௌரிஸ்மாவே ஒரு செயின்ட் மாதிரி ஆயிடுறா. அப்போ வந்து அவ ரீலோகேட் பண்ணிட்டு விசாகப்பட்டினம் பக்கத்துல ஒரு ஆசிரமம் அமைச்சு அங்க வந்து தங்கி இருந்து 2004 2005 வரையும் அவ இருக்கா. சௌரிஸ்மாவை பார்க்கறதுக்கு நிறைய வெஸ்டர்னர்ஸ் வரா. ஈஸ்வரன் சௌரிஸ்மாக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி ஈஸ்வரனோட சௌரிஸ்மாவை வந்து ஈஸ்வரன் தரிசனம் கொடுக்கிறார் சௌரிஸ்மாக்கு, சிவபெருமான் விஷன்ல வரார் அப்படிங்கிறத நம்பி சௌரிஸ்மாவோட வாக்கை ஈஸ்வரன் தான் அந்த சௌரிஸ்மாக்கு சொல்லுவா, இன்னன்னார் வருவா இப்படி இப்படி சொல்லுன்னு. அந்த வாக்கை நம்பி நடந்துட்ட நிறைய நல்லது நடந்திருக்கு. அதை பத்திய டீட்டெயில்ஸ் நான் வந்து கலெக்ட் பண்றேன், நெக்ஸ்ட் இதுல நான் சொல்றேன். சௌரிஸ்மாவோட இது வந்து ஆச்சரியம். ஏன்னா ஈஸ்வரனை நேர்ல பாக்குறது அப்படிங்கிறது முடியும் அப்படிங்கிறத அவெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கா. அத்வைத்தம்னா நம்ம ஏதோ ஒரு ஆப்ஜெக்டா டிவோஷனா வச்சுட்டு இருக்கோம் ஒரு உருவம் அப்படிங்கிறத தாண்டி ஈஸ்வரனை எஸ்பெஷலி சிவபெருமான அருணாச்சலத்தை தரிசனம் பண்ணலாம். பாப்பாஜிக்கு கிருஷ்ண தரிசனமும், பாப்பா ராம்தாஸ் கேரளால இருக்கிறவருக்கு ராம தரிசனமும், சாரதாமாக்கும் சௌரிஸ்மாக்கும் சிவ தரிசனமும் இங்க கிடைச்சிருக்கு. அதே மாதிரியே அமிர்தானந்தமையும் வந்து அருணாச்சல மலையில இருக்கும்பொழுது நான் இங்கேயே இருந்துருவேன், இங்க இருந்தேன்னா நான் உலகத்துக்கு இவ்வளோ சர்வீஸ்க்கு என்னோட அவதார நோக்கமே பூர்த்தி ஆகாம போயிடும், உள்ள அப்சர்வ் ஆயிடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கான். ஓம் அம்மா கேவ் அப்படிலாம் அருணாச்சலத்துல பஞ்சமே கிடையாது எப்பவுமே. உயர்ந்த மலையே அருணாச்சலனே போற்றி, ஒரு முறையேனும் நேரில் வருவாய் போற்றி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி அருணாச்சலம் வந்து பிரத்யட்சமா அங்க இருக்கார், நம்ம தரிசனம் பண்ணலாம். அப்போ அந்த நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். 2004 2005 பீரியட்ல சௌரிஸ்மா வந்து சமாதி ஆயிடுறாங்க. அவளுக்கு சமாதி இருக்கா என்னன்னு தெரியல, அவரோட ஆசிரமம் இன்னும் விசாகப்பட்டினத்துல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இதுல இன்னொரு டிட்பிட் ஆஃப் இன்ஃபர்மேஷன், சௌரிஸ்மா வந்து சலம்க்கு வந்து நீங்க பூர்வ ஜென்மத்துல முஸ்லீமா இருந்தவர், நீங்க வந்து இப்போ வந்து ஹிந்து ஃபேமிலியில பிறந்திருக்கேள், அது அந்த இதுல வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம்லெஸ் நிர்குண பிரம்மம் மேல உங்களுக்கு வந்து ஈடுபாடு அதனால வந்து வந்திருக்கு இந்த ஜென்மத்துல அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனா சலம் வந்து கடைசி காலத்துல சௌரிஸ்மா ஈஸ்வரனை வந்து தரிசனம் பண்றா அப்படிங்கிறத நம்பி சௌரிஸ்மாட்டியே தன்னோட பொண்ணுட்டியே வந்து அவர் நிறைய ஒரு சரணாகதி மாதிரி சரணாகதி ரமணர்கிட்டையும் அருணாச்சலத்திலையும் தன்னோட பொண்ணும் ஒரு ஹை ஸ்டேட்ல இருக்காங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு இருந்திருக்கார். இதுதான் சலம் அண்ட் சௌரிஸோட சரித்திரம். இது பவர் ஆஃப் பிரசன்ஸ்ல இருக்கு. இது வந்து ஒரு ஆச்சரியமா எப்படி நம்ம கண்ணதாசன் அவர்கள் வந்து நாஸ்திகவாதியா இருந்து ஆன்மீகத்துக்கு வந்தாரோ அப்படி தெலுங்குல சலம் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் ஐடியாஸ் எம்ப்ரேஸ் பண்ணவர் ரமண பகவானை பார்த்து வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆன அதி அற்புதமான சரித்திரம் இது. சேராயடின்மை நீராயுருகி கண் நீரால் கிழவேன் அருணாச்சலா, சையனத்தலே சேவினை சுடுமலா உய்வகேதிரே அருணாச்சலா, வாவென்றம்புக்குள் வாழ்வருள் அன்றேன் வாழ்விழந்தேன் அருணாச்சலா, மிட்டிடர் கட்டமா மிட்டிடாத நெய்யர் மிட்டிடருள் புரிய அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் என பிறழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.